One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூணு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இடம்பெறுது. இதில் முதல்ல சனி பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே வந்து சிம்ம ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தில் சனி இருந்தது. இது வந்து கண்ட சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட சனின்னா எப்பேற்பட்ட துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கண்டம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நடுக்கண்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஓடுற பாம்போட தலையில் அடிச்சிங்கனாலும் ஓடிரும், வாலில் அடிச்சிங்கனாலும் ஓடிரும். நடுமுதுகில் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடியும் ஓட முடியாது பின்னாடியும் ஓட முடியாமல் தவிக்கும்ல. இதுக்கு பேர் தான் கண்ட சனி. ஏழாவது இடம்ங்கிறது எப்போதுமே உடலோட நடுப்பாகன்னு அர்த்தம். அந்த இடம் பாதிக்கப்படும் போது மேல் பகுதியும் செயலிழந்துரும், கீழ்ப்பகுதியும் செயலிழந்துரும் இல்லையா? அதனால தான் என்ன சொல்கிறாங்க, கண்ட சனி ஒரு மனிதருக்கு நடக்கும்போது அப்பேற்பட்ட ஒரு துன்பத்தை கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இப்போது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி, அதாவது சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அடுத்து எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது வந்து அஷ்டம சனி அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனின்னாலும் ஒரு பெரிய அளவுக்கு அள்ளி கொடுத்துட போகிறது இல்லைன்னா கூட ஏழாம் இடத்து கண்ட சனியை விட அஷ்டம சனி ஓரளவு அவங்களுக்கு பல விஷயங்கள்லையும் ஒரு ரிலாக்ஸை கொடுப்பாரு. ஸோ அவங்க எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்கங்கிறது மெயினாக கவனிக்கணும். அஷ்டம சனிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கு, ஏன்னா ஏற்கனவே அந்த ரெண்டரை வருஷம் நடத்தின போராட்டம் இருக்கு இல்லையா, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை தவிச்சவங்களுக்கு அடுத்தது வந்து அதற்கான விடை கிடைச்சி அதுக்கான அஸ்திவாரத்தையும் தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கண்ட சனியை விட அஷ்டம சனி ஓரளவு சிம்ம ராசிக்கு ரிலாக்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத நினச்சிக்கலாம். அடுத்தது இந்த சனியோட மூணாம் பார்வை வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால ஏற்கனவே வேலை இல்லாதவர்கள், தொழில் தொடங்கியும் அதை சரியாக செய்ய முடியாதவர்கள், அல்லது ஏதாவது தொழிலை தொடங்கி ஏதாவது ஒன்று வருவாய்க்கு ஏற்பாடு பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலம் வந்து ஒரு நல்ல காலமாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து பார்க்குற இடத்த பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னால் கூட ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஒரு இடத்த சனி பார்க்கும்போது அது திரும்ப வந்து அதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து ஒரு மாற்றத்தை விளைவிக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சரியான வேலை இல்லாமலும் தொழில் இல்லாமலும் தொழில் இருந்தும் சரியான லாபம் இல்லாமலும் வேலை செய்தும் போதிய வருமானம் இல்லாமலும் தவிச்சவங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பது மூலம் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உருவாகும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். அடுத்து சனியோட ஏழாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்க தான் செய்யும். அந்த நெருக்கடிகள் இருக்க செஞ்சாலும் நெருக்கடிக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு இடத்திலிருந்து வந்துடும். அதாவது இந்த தடைப்பட்ட வருமானம், தடைப்பட்ட குடும்ப உறவுகள், நெருக்கம் குன்றிய குடும்ப உறவுகள், எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஏதோ அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு இணக்கமே இல்லாத குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் இல்லையா? அந்த நிலை கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியோட பத்தாம் பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுது.
ஐந்தாம் இடத்துல விழுறது வந்து ஒரு வகையில் குழந்தைகள் வழியில் நிறைவு இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னா கூட, ஏற்கனவே குழந்தைகள் வழியில் நிறைவு இல்லாமல், அதாவது குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய செலவுகளை செய்ய முடியாமல் ஒரு தவிப்பு பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா குழந்தைகள் கொஞ்சம் சரியாக படிக்காமல் கூட இருந்திருக்கும். அந்த நிலை வந்து தற்போது மாறும். ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய குருவோட பார்வையும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கிடைக்கிறதுனால இந்த சனியோட பார்வையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அந்த குரு தடுத்து நிறுத்தி மாற்றத்தை உருவாக்கும். அல்லது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான தீர்வுகளை உடனுக்குடன் பின்னாடியே குரு வழங்குங்கிறதுனால அதை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே பத்தாம் இடத்துல இருந்த குரு, சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்தது. பத்தாம் இடத்துக்கு குரு வந்தபோது சிவனே பிச்சை எடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ எந்த அளவுக்கு கடுமையான போராட்டத்தை சிம்ம ராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பாங்க. சனியோட இயக்கமும் சரியில்லை, குருவோட இருப்பிடமும் சரியில்லைங்கும் போது எவ்வளோ மாற்றத்தில் எவ்வளோ நெருக்கடியில் இருந்திருப்பாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு இப்போ குரு வந்து பதினோராம் இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். பதினோராம் இடம் அப்படின்னு சொன்னாலே லாபம் தானே. லாபஸ்தானத்துக்கு குரு வருவது வந்து ஏற்கனவே பத்தாம் இடத்திலிருந்து விடுபடுவதே மிகப்பெரிய மாற்றத்தை சிம்ம ராசிக்கு உண்டு பண்ணும். ரெண்டாவது பதினோராம் இடம்ங்கிறது ஒரு வகையில் பணபர ஸ்தானம், அதாவது லாபத்தை தரக்கூடிய ஸ்தானம்ங்கிறதுனால இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் யாருக்கிட்ட கடன் கேட்டிருக்கீங்களோ, இல்லை யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்ய முடியாத கண்டிஷனில் இருக்காங்களோ, இது எல்லாம் ஒரு சேர இன்னுமே கிடைக்கும். பணத்துக்காக ஏற்பட்ட தட்டுப்பாடுனால இது வரைக்கும் நீங்கள் ஒற்றி வைத்த காரியங்கள் எல்லாமே ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைக்கு வர தொடங்குங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல் இந்த கடந்த சில நான்கைந்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பொருளை வாங்கணும்னு நினச்சா கூட அதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணி போராடிட்டு இருப்பீங்க. இந்த பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுடைய மனதில் புதைத்து வைத்திருக்கக்கூடிய பல ஆசைகளை நிறைவேற்றுவாருங்கிறதுனால நீங்கள் கவலையின்றி சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்து குருவோட பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால எடுத்த முயற்சிகள் எல்லாம் இது வரைக்கும் தோற்று போயிருக்குன்னு ஒரு வகையில் போராடி இருப்பீங்க, புலம்பிருப்பீங்களா, அந்த நிலையும் மாற்றியமைக்கும். நீங்கள் ஒரு சில இடங்களுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது பணத்தட்டுப்பாடு பல்வேறு பிரச்சனைகள்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மாறி நீங்கள் நினச்ச இடத்துக்கு நினச்ச முயற்சிகளை நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இளைய சகோதரர்கள் உறவுகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கள்ட்ட ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப் இருந்திருக்காது. அந்த உறவுகளும் இனிமேல் மாறி ஒரு அன்பு செலுத்துவாங்க. அவர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கரமும் நீட்டுவாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்கங்கிறதுனால கவலைப்பட வேணாம். அடுத்தது முயற்சிகள்ங்கிறது தொழில் ரீதியான முயற்சிகளும் நம்ம இந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும். தொழில் ரீதியான முயற்சிகள், நீங்கள் போடக்கூடிய புதிய திட்டங்கள், போடக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல விளைவுகளை, நல்ல லாபகரமான முடிவுகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது குருவோட பார்வை ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்குது. ஏற்கனவே சனியால் ஐந்தாம் இடத்துல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்வை செய்கிறது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அதனால் மன ரீதியாக ஏதாவது அப்பப்போ சின்ன சின்ன உளைச்சல்கள் ஏற்பட்டாலும் அது உடனுக்குடன் மாறுற அளவுக்கு வேறு நிகழ்வுகளும் ஏற்படும், மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் ஏற்படுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்தது குருவோட ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு கிடைக்குது. கண்ட சனிங்கன்னு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இணக்கமான உறவு இருந்திருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு ஒரே வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசிக்காமலே சில நேரங்களில் போயிருப்பாங்க. ஒருத்தங்கள்கிட்ட பேசினா இந்த சண்டை வந்துருமோ, அதாவது பேசினாலே சண்டை வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்த சூழல்கள்லாம் இருக்குல்ல, இந்த சூழல்கள்லாம் மாறி இவ்வளோ நாள் கணவனை வந்து மனைவி கஷ்டப்படுத்தினாலும் இல்லை குடும்பத்தில் வெவ்வேறு பிரச்சனைகள்லாம் இரு பேர் ரெண்டு பேருக்கும் இடையிலே வந்து ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை இருந்தாலும் இந்த உறவுகள் எல்லாம் மாறி ஒரு நல்ல மாதிரியாக இருக்கும். அப்போது ஓவராலாக பார்க்கும்போது சனி பயிற்சியும் ஓரளவு நல்ல விளைவுகளை கொடுக்கும், குரு பயிற்சி நல்ல மனநிறைவை கொடுக்குங்கிறதுனால இந்த கண்ட சனியால் இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஓரளவு அவங்க எழுந்து வருவதற்கான ஒரு நல்ல முயற்சியை கொடுக்கும். இந்த ராகு கேது பயிற்சி, அதாவது மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி நடக்குதுன்னா பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. இந்த ராகு வந்து ஏற்கனவே எட்டாம் இடத்துலேருந்து அடுத்தது ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால மனைவி பேரில் அல்லது வாழ்க்கை துணை பெயர்களில் செய்யக்கூடிய சில காரியங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் என்னதான் வந்து எல்லா நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஜென்ம ராசிக்கு கேது வர்றது ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள் கண்டிப்பாக உண்டு. சில நேரங்களில் எதுவுமே செய்ய முடியாமல் தவிக்கிற சூழல்கள்லாம் கூட வரும். கடவுள் இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு கடவுள் மேலேயே ஒரு நம்பிக்கையற்ற தன்மை கூட வரும். இருந்தாலும் இந்த நிலைகளையெல்லாம் பதினோராம் இடத்துல இருக்க குரு மாற்றுவார். கண்ட சனி இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து தான் விடுதலை கொடுப்பாருங்கிறதுனால கடந்த ஆண்டுகளோட ஒப்பிடும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓரளவு நல்ல ஆண்டாவே அமையுங்கிறதுல பல்வேறு மனமகிழ்ச்சிகளையும் சந்திப்பீங்க, பல்வேறு மாற்றங்களை சந்திப்பீங்கிறதுல எந்த வகையிலையும் சந்தேகம் இல்லை. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.